ஓ முருகா போற்றி. ஒரு மனிதனிடம் தன்னடக்கம் அதிகமாகிறதோ, தாராள குணம் அதிகமாகிறதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறைச்செயல், இறைவனுக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றானோ அப்பொழுதே அவன் இறை என்னும் ஒளிவட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்ற அர்த்தம். ஒரு சின்ன கதை. பொறுமை என்பது மிகவுமே கடலினும் பெரிது. ஒருவன் கோவிலுக்கு போனான். கோவில் சுவற்றில் பெருமாள் விக்கிரகம் இருந்ததை கண்டான். அருகில் நின்று கவனித்தான். அதன் கீழே ஒரு கல்வெட்டு இருந்தது. கல்வெட்டு எழுத்துக்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். சிலருக்கு ஒன்றுமே புரியாது. இவனுக்கு அந்த எழுத்துக்கள் தெரியும். அதனால் அதை படித்து பார்த்தான். இந்த பெருமாளுக்கு எவன் ஒரே சமயத்தில் 100 குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்கின்றானோ அவனுக்கு ராஜ பதவி கிடைக்கும் என்று எழுதியிருந்தது. அடடா, ராஜ பதவி என்றால் சும்மாவா? ஒரு மந்திரி பதவிக்கு லட்சம் லட்சமாக செலவழித்து அலையாய் அலைகின்றனர். அப்படி இருக்கும்போது 100 குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்தால் ராஜ பதவி கிடைக்கிறதே என்று எண்ணினான். உடனே ஓடிப்போய் ஒரு குடத்தை எடுத்து பக்கத்தில் இருந்த குளத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பித்தான். ஞாபகமாக 1 2 என எண்ணிக்கொண்டே அபிஷேகம் செய்தான். 70, 79, 90 குடம் ஆயிற்று. என்னடா இது, 95வது குடம் அபிஷேகம் செய்தாயிற்று, ராஜ பதவிக்கான அறிகுறி ஒன்றுமே நமக்கு தெரியவில்லையே. கிரீடத்தை எடுத்துக்கொண்டு யாராவது வருகின்றனரா என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். யாரையுமே காணும். இவனுக்கு பொறுமையும் குறைந்தது. சரி, எப்படியாவது 100 குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்து விடுவோம் என்று எண்ணி மறுபடியும் குடத்தில் தண்ணீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்தான். 96, 97, 98 இப்படியே போனது. ஒரு ராஜ பதவிக்கான அறிகுறி ஒன்றுமே காணவில்லை என்று அவனுக்குள்ளே புலம்பிக் கொண்டிருந்தான். பொறுமையை இழக்க ஆரம்பித்தான். 99வது குடமும் அபிஷேகமாகிவிட்டது. பலன் அப்போதும் தெரியவில்லை. பொறுமையை இழந்தான். 100வது குடம் தண்ணீர் கொண்டு வந்து 100 என்று சொல்லி குடத்தை பெருமாள் தலையில் போட்டு உடைத்தான். அவ்வளவுதான். இவன் முன் தோன்றினார் பெருமாள். பக்தா, நீ 100 குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்தது குறித்து நான் மகிழ்ந்தேன். ஆனால் பொறுமையை இழந்து 100வது குடத்தை என் மேல் போட்டு உடைத்து பெரிய அபசாரம் செய்துவிட்டாயே. 100வது குடத்து தண்ணீரையும் பொறுமையுடன் அபிஷேகம் செய்திருந்தால் உனக்கு ராஜ பதவி கிடைக்க ஏற்பாடு செய்திருப்பேன். நீ கடைசி நேரத்தில் பொறுமையை இழந்து அபசாரம் செய்து விட்டதால் பொறுமைக்கு அடையாளமாக கழுதையாக 7 பிறவி எடுத்து பின்னர் மனித ஜென்ம கிடைக்கும். அப்போது வா, மீண்டும் எனக்கு 100 குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்தால் உனக்கு நிச்சயமாகவே ராஜ பதவி கிடைக்கும் என்று திருவாய் மலர்ந்தருளி அவர் மறைந்து விட்டார்.
இப்போது புரிகிறதா? எந்த காரியம் செய்தாலும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செய்ய வேண்டும். நாம் எந்த தெய்வத்தை வணங்குகின்றோமோ அவன் மீது முழு பாரத்தையும் வைத்து பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை என்பது கடலினும் பெரிது. அந்த ஒரே ஒரு குடத்தை பொறுமையாக ஊற்றிருந்தால் அந்த ராஜ பதவி இந்த ஜென்மத்திலேயே கிடைத்திருக்கும் அல்லவா? அவன் செய்த ஒரே ஒரு தப்பால் 7 பிறவிகள் எடுத்து அடுத்த பிறவியில்தான் அவனுக்கு ராஜ பதவியே கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார். அதனால் பொறுமை எவ்வளவு முக்கியம் என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரப்படுவதால் எல்லாமே மாறிவிடும். ஒரு நொடியில் கூட எல்லாமே மாறக்கூடிய ஜென்மம் இருக்கிறது. அதனால் எதுவாக இருந்தாலும் பார்த்து பொறுமையாக செய்யுங்கள். Murugan மீது நம்பிக்கை வைத்து செய்யுங்கள், கண்டிப்பாகவே இருக்கும். பொறுமைக்காக ஒரு எல்லை வைத்திருக்கிறேன் என்று அவசரப்பட்டு எல்லாவற்றையும் தொலைத்துவிடக்கூடாது. ஓம் சரவணபவ. முருகா போற்றி.